ஒருத்தரையும் விடாதீங்க, எல்லாரையும் வெட்டுங்கடா. கத்தியால் குத்தப்பட்ட வியாபாரிகள், இரத்தக்கரையான பஜார் ஸ்ட்ரீட். ரவுடி கும்பல் செய்த பயங்கரம், பழைய வண்ணாரப்பேட்டையில் பதற்றம். சென்னை பழைய வண்ணாரப்பேட்டையில் உள்ள MC road பகுதியில் 1000த்திற்கும் மேற்பட்ட துணிக்கடைகள், செருப்பு கடைகள் மற்றும் துரித உணவகங்கள் இயங்கி வருகிறது. இதனால் இந்த பகுதி எப்போதுமே பரபரப்பாக காணப்படும். இந்த நிலையில் பழைய வண்ணாரப்பேட்டை ராமானுஜம் தெருவைச் சேர்ந்த உசேன், இவர் MC road பகுதியில் செருப்பு கடை ஒன்றை நடத்தி வருகிறார். மேலும் இந்த தொழிலில் கிடைக்கும் வருமானத்தை வைத்து தனது குடும்பத்தை பாதுகாத்து வருகிறார். இந்த நிலையில் கடந்த 14ஆம் தேதி இரவு நேரத்தில் MC road பகுதி எப்போதும் போல் பரபரப்பாக காணப்பட்டது. அப்போது 6 பேர் கொண்ட மர்ம கும்பல் கையில் கத்தி, அரிவாள் போன்ற பயங்கர ஆயுதங்களுடன் உசேனின் கடைக்குள் மாமூல் கேட்டதாக கூறப்படுகிறது. ஆனால் அவர்களுக்கு மாமூல் தர மறுத்த உசேன் அந்த மர்ம கும்பலை கடையை விட்டு வெளியே செல்லும்படி கூறியிருக்கிறார். இதனால் ஆத்திரமடைந்த அந்த போதை கும்பல் தாங்கள் வைத்திருந்த பட்டா கத்தியால் உசேனின் தலை, கை உள்ளிட்ட பகுதிகளில் சரமாரியாக வெட்டியது. மேலும் இதனை தடுக்க முயன்ற கடை ஊழியர் யாசின் என்பவரையும் கத்தியை வைத்து வயிற்றில் குத்திவிட்டு அங்கிருந்து தப்பித்து சென்று விட்டனர். இதையடுத்து அதே பகுதியில் உள்ள ஹோட்டலுக்கு சென்ற மர்ம கும்பல் அங்கிருந்தவர்களிடமும் மாமூல் கேட்டு மிரட்டியுள்ளனர். ஆனால் அங்கேயும் ஏற்பட்ட தகராறில் கடையின் உரிமையாளர் பாசிர் அகமத் என்பவரை அரிவாளால் வெட்டிவிட்டு சாலையில் நடந்து செல்லக்கூடிய இளைஞர்கள், பொதுமக்களை சரமாரியாக தாக்கி அவர்களிடமும் வழிப்பறி செய்ய முயற்சித்தனர். ஒரு கட்டத்தில் அந்த பகுதி மக்கள் கூட்டம் கூட தொடங்கியதால் அந்த போதை கும்பல் அங்கிருந்து தப்பித்து சென்று விட்டது. இதனால் அந்த பகுதி முழுவதும் பரபரப்பாக மாறியது. MC road பகுதிக்கு வந்த அராஜக கும்பல் கடை உரிமையாளர்கள், ஊழியர்கள் மற்றும் பொதுமக்கள் என அனைவரும் கத்தியால் தாக்கிய சம்பவம் பழைய வண்ணாரப்பேட்டை முழுவதும் காட்டு தீ போல் பரவ தொடங்கியது. இந்த நிலையில் பாதிக்கப்பட்ட வியாபாரிகள் இச்சம்பவம் குறித்து தண்டையார்பேட்டை காவல் நிலையத்தில் புகார் அளித்தனர். அதன் பேரில் அந்த புகாரை எடுத்துக்கொண்ட போலீசார் இது தொடர்பாக விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இதனைத் தொடர்ந்து தாக்குதல் நடத்தப்பட்ட பகுதியில் இருந்த CCTV காட்சிகளை போலீசார் கைப்பற்றினர். அப்போது அந்த காட்சிகளை ஆய்வு செய்த போது ஒரு கணம் போலீசாரே அதிர்ச்சியில் உறைந்தனர். அதில் கடை உரிமையாளர்களையும் சாலையில் செல்லக்கூடியவர்களையும் சரமாரியாக தாக்கும் CCTV காட்சிகள் பதிவாகி வியாபாரிகள் மத்தியில் பெரும் பரபரப்பையும் பயத்தையும் ஏற்படுத்தியுள்ளது. இந்த நிலையில் இச்சம்பவம் குறித்து வழக்கு பதிவு செய்த தண்டையார்பேட்டை போலீசார் சம்பந்தப்பட்ட சிசிடிவி காட்சிகள் மற்றும் பாதிக்கப்பட்டவர்கள் கொடுத்த புகாரை அடிப்படையாக கொண்டு தலைமறைவாக உள்ள ரவுடிகளை வலைவீசி தேடி வருகின்றனர். ஏற்கனவே இதேபோல் வடசென்னை பகுதியில் இரவு நேரங்களில் மது மற்றும் கஞ்சா போதையில் சுற்றித் திரியும் மர்ம கும்பல் சாலையில் இருக்கும் ஆட்டோக்கள் மற்றும் இருசக்கர வாகனங்கள் ஆகியவற்றை உடைத்து அராஜகம் செய்வது நாள்தோறும் நடைபெற்று வருகிறது. தற்போது அதேபோல் பழைய வண்ணாரப்பேட்டையிலும் பட்டாக்கத்தியுடன் வந்து மோதலில் ஈடுபட்ட சம்பவம் சென்னை வாழ் மக்களிடையே பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. தமிழகத்தின் அரசியல் புலனாய்வு வரலாறு Nakkheeran பப்ளிகேஷன்ஸ். இந்த கோடை விடுமுறையை புத்தகங்களுடன் கொண்டாடுங்கள். கோடை காலத்தை முன்னிட்டு ஏப்ரல் 23 முதல் மே 30 வரை Nakkheeran வெளியீடுகளான அனைத்து நூல்களுக்கும் 25% சிறப்பு தள்ளுபடி. புத்தகங்களால் கோடையை கொண்டாடுவோம்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.